கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அபிஷேக்கோட சதி திட்டத்தெல்லாம் வந்து அப்படியே வந்து நோட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல மதுமிதா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். அபிஷேக் வந்து செமையாக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து அபிஷேக்கோட ஃப்ரெண்டோட மனைவி வந்து வராங்க. என் புருஷன் வந்து இப்படி இருக்காங்க, இதுக்கான காரணமே வந்து நீ தான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மாட்டுக்கும் வராங்க. நியாயமாக இருக்கா இது எல்லாம் உனக்கு? தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து தடுக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் பேசாதீங்க. கம்பெனியில் ஒரு நிர்வாகத்தை கொடுத்தா பொறுப்பாக வந்து ரன் பண்ணணும். அதை விட்டுட்டு லட்சக்கணக்கில் வந்து சம்பாதிக்கும் போதே வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னம்மா நினைக்கிறீங்க? தப்பு தப்புங்கிறீங்க. எது தப்பு எது சரின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ஒன்றும் பாடம் நடத்துகிற அளவுக்கு நாங்கள் இல்லை. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கே இருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, மதுமிதா தேவையெல்லாம் பேசாதீங்க. அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அதுக்குன்னு நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா தப்பெல்லாம் நம்ம மேலே தான் இருக்குது. பணம் போனால் என்றைக்கா இருந்தாலும் பணத்தை வந்து சம்பாரிச்சிடலாம். ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கன்னொன்னே, ஆமாம் கௌதம் மட்டும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டோம், நீ இந்த விஷயத்தில் வந்து தலையிடாதுன்னு அகிலாண்டேஸ்வரி சொன்னோன்னே அவங்க வந்து இஷ்டத்துக்குன்னு கண்ணா பின்னான்னு வந்து திட்டி அப்படியே கௌதம் அடிக்கலான்னு போகிறப்ப அதிகாரி வந்து தடுத்துடுறாங்க. என்னமா நினச்சிட்டு இருக்க? அவர் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா? உங்களுக்கு வேணால் அது எவ்வளோ பெரிய மனுஷனாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஹஸ்பண்டு தான். என் குடும்பத்தை வந்து அவர் தான் பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ அவர் இல்லைனா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து கௌதம்க்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து மதுமிதா சொன்னாங்கிறதுக்காக தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சார் பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு சார், எங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக்கோட மாமா கேட்டுட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. டேய் சூப்பர்ரா, ஏகப்பட்ட திட்டம்லாம் வந்து சூப்பராக வந்து நடக்குதுடா. ஏன் ஒரு திட்டம் போட ஆரம்பித்தேன், அது உனக்கு சாதகமாக நடக்குது போல இருக்கு. மாமா சாதகமாக நடக்கலை, இங்கே என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாவா சொல்கிறேன்? ஆமாம் மாமா நான் தான் காரணம். அவன் மாட்டுக்கும் வந்து நிதானம் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்தில் வந்து நான் தான் இது மாதிரி பண்ணேன். அவன் வந்து அசந்து வந்து தூங்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் அவன் எழுதுன மாதிரியே வந்து லெட்டரை நான் தான் எழுதி அவன் பாக்கெட்டில் வந்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர்ரா மாமா, இது வரைக்கும் தான் நீ பார்த்த, இனிமேட்டு நடக்க போகிற விஷயம்லாம் உனக்கு தெரியாதுல்ல, இன்னும் சூப்பராக இருக்க போது பாரு அப்படின்னு சொல்லும்போது வாசலில் என்ன சத்தம் வந்து கேட்குதுன்னு அப்படியே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல இந்த அபிஷேக் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணா என்ன சின்ன பையன் நினச்சாங்களா? இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணணும்னு எனக்கும் தெரியும். மதுமிதாவையும் கௌதமையும் இனிமேட் நான் சும்மா விட போகிறதில்ல. அவங்க கொஞ்சமாவது யோசிக்கிற அளவுக்கு டைம் கொடுத்தா தானே அவங்க இந்த பிரச்சனையை வந்து எது சரி எது தப்புன்னு யோசிப்பாங்க. அது மாதிரி யோசிக்க வைக்க போகிறதே இல்லை. அதனால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நான் ஆப்பு மேலே ஆப்பு வைக்க தான் போகிறேங்கிற மாதிரி யோசிக்கும்போது இந்த பிரச்சனைக்கான மூல காரணம் என்ன ஏதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து அப்படியே வந்து கண்ணை மூடி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன செய்யலாம், எங்கே தப்பு நடந்திருக்கு, இவர் இது மாதிரி வந்து பண்ணியிருக்காருன்னா அவர் கடைசியாக வந்து என்ன சொன்னாப்புல, நான் மட்டும் எதுவும் முடிவெடுக்க முடியாது, எனக்கு மேலேயும் வந்து இது எல்லாம் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க. அப்போனா பணத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னா அந்த அக்கௌண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து எழுதியிருப்பாங்க. அந்த புக்கெலாம் வந்து செக் பண்ணால் யார் வந்து இது மாதிரி பண்ணாங்கன்னு தெரிஞ்சு அவங்க தான் இவங்களுக்கான காரணமாக இருப்பாங்க. அப்போனா கௌதம் வந்து காப்பாற்றணுன்னா கண்டிப்பாக வந்து அந்த அக்கௌண்ட்ஸ் ஃபைல்லாம் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் வெளியில் போய் தான் வந்து அந்த புக்கெல்லாம் வந்து எடுக்கணும். ஆனால் இது மாதிரிலாம் மதுமிதா வந்து யோசிப்பாங்கன்னு ஆல்ரெடி வந்து அபிஷேக்குக்கு வந்து தெரிஞ்சதுனால தான் இப்போ நூற்று கணக்கில் வந்து பேர் வாசலில் வந்து நிற்கிறாங்க. கௌதம் வந்து இது மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காரு, இதெல்லாம் நியாயமே இல்லைங்கிற மாதிரி எல்லாரும் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டோன்னே என்ன வாசலில் வந்து சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் வாசல் வரைக்கும் வராங்க. வந்தோன்னே வந்து இதெல்லாம் நியாயமாக இருக்கான்னு சொல்லி அபிஷேக் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. பார்த்ததுக்கப்புறம் மதுமிதா உன்னால் யோசிக்கவே முடியாது, கௌதம் சும்மாவே வந்து என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. ஆனால் இப்படியெல்லாம் பண்ணதை பார்த்தா அவர் வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். மனசு கஷ்டமாயிடுச்சுன்னா அவரால் யோசிக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் என்னோட திட்டம் உங்களால் யூகிக்கவே முடியாத அளவுக்கு கஷ்டமாக போக போகுது. இனிமேல் தானே இந்த அபிஷேக் ஆட்டத்துக்குள்ளேயே நீங்கள் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.